பாருங்கள் இடிமுரசு டிவி, இது உண்மையின் முரசு.
உள்ளூர் செய்தி முதல் உலகச் செய்திகள் வரை உடனுக்குடன் அறிந்திட இடிமுரசு டிவிக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.
தை பொங்கல் முன்னிட்டு P C C cricket club சார்பில் கிரிக்கெட் திருவிழா. கரூர் மாவட்டம் குளித்தலை அருகே உள்ள வை புதூர் கிராமத்தில் தை பொங்கல் திருவிழாவை முன்னிட்டு கிராம மக்களின் உற்சாகத்தை அதிகரிக்கும் வகையில் வருடாந்திர போட்டிகள் நடத்துவது வழக்கமாக இருந்து வருகிறது. அதன்படி இன்று கிரிக்கெட் போட்டி மிகச் சிறப்பாக நடைபெற்றது. இந்த போட்டியில் உள்ளூர் அணிகள் மட்டும் அனுமதிக்கப்பட்டனர். அதில் மாஸ்டர் பிளாஸ்டர் மற்றும் இலெவன் ஃபயர்ஸ் ஆகிய அணிகள் மோதினர். ஒவ்வொரு அணியிலும் பதினொன்று வீரர்கள் என்ற அடிப்படையில் கலந்து கொண்டு தங்கள் திறமைகளை வெளிப்படுத்தினர். போட்டியானது பத்து ஓவர் அடிப்படையில் ஐந்து சுற்றுகளாக அமைக்கப்பட்டிருந்தது. இதில் மூன்று சுற்றுகளில் வெற்றி பெற்ற அணிக்கு மட்டும் P C C cricket club சார்பில் பதக்கம் மற்றும் சுழற்கோப்பை வழங்கப்பட்டது. மேலும் கிராம மக்கள் மற்றும் கிரிக்கெட் ரசிகர்களின் உற்சாகமான ஆதரவோடு போட்டி நிறைவுற்றது. இந்நிகழ்வு கிராமத்தினர் ஒன்று திரண்டு மகிழ்வை கொண்டாடும் விதமாக புகைப்படம் எடுத்து மகிழ்ச்சியை வெளிப்படுத்தினர்.
டமுகுட்லா டுமுகுட்லா உடுங்குட்லா அடுங்குட்லா தெனா மட்ட பச்சாட்ட எங்களுக்கு பேட்டு. டமுகுட்லா டுமுகுட்லா உடுங்குட்லா அடுங்குட்லா சௌரஸ்டம்பா மதிருவோம் மூணு கோட போட்டு. நாங்க நர நர எங்க அடி தர தர எதிர்த்து வர வர யாரு இங்க அற கொற. வந்தா எதிரி போயிடணும் கதறி அதறி பதறி ஓடிடணும் செதறி. குட்லா டுமுகுட்லா உடுங்குட்லா அடுங்குட்லா டமுகுட்லா டுமுகுட்லா உடுங்குட்லா அடுங்குட்லா டமுகுட்லா டுமுகுட்லா உடுங்குட்லா அடுங்குட்லா தெனா மட்ட பச்சாட்ட எங்களுக்கு பேட்டு. டமுகுட்லா டுமுகுட்லா உடுங்குட்லா அடுங்குட்லா சௌரஸ்டம்பா மதிருவோம் மூணு கோட போட்டு. நம்ம ஊரு நம்ம கெத்து, நம்ம ஊரு நம்ம கெத்து, நம்ம ஊரு நம்ம கெத்து, நம்ம ஊரு நம்ம ஊரு நம்ம கெத்து முடிக்கின்னு கொஞ்சம் ஒத்து செம்ம மாற்றுதான் நம்ம டிஎன்பிஎல் மாப்பு. நம்ம ஊரு நம்ம கெத்து முடிக்கின்னு கொஞ்சம் ஒத்து செம்ம மாற்றுதான் நம்ம டிஎன்பிஎல் மாப்பு.
தை பொங்கலும் வந்தது, பாலும் பொங்குது, பாட்டு சொல்லடியோ. வண்ண மங்கையராடிடும் மகாநதியை போற்றி சொல்லடியோ. இந்த பொன்னி என்பவள் தென்னாட்டவர்க்கு அன்பின் அன்னையடி. இவள் தண்ணீர் என்றொரு ஆடை கட்டிடும் தெய்வ மங்கையடி.
ஏ தையம் தீயம் தக்கு தீயம் தக்கு.
ஏய் தையம் தீயம் தக்கு தீயம் தக்கு.
ஏ தையம் தீயம் தக்கு தீயம் தக்கு.
ஏய் தையம் தீயம் தக்கு தீயம் தக்கு.
தை பொங்கலும் வந்தது, பாலும் பொங்குது, பாட்டு சொல்லடியோ. வண்ண மங்கையராடிடும் மகாநதியை போற்றி சொல்லடியோ.
முப்பாட்டன் காலம்.